கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிறந்ததுலேருந்தே ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை. யாருமே கிடையாது. அப்பா அம்மா யாருன்னு தெரியாது. சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை. கூடவும் யாரும் இல்லாமல் தனிமையான வாழ்க்கை. ஆனால் அந்த பையனுக்கு ஒரு கனவு. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த ஊரோட தலைவர், அதாவது ஹொக்காகே ஆகணும்னு ஒரு கனவு. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி மனசில் இந்த கனவோட ஒரு சின்ன சந்தோஷத்தோட வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பையனோட கதை. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ATG anime. இந்த கதை NARUTO உசுமாக்கியோடது.
さあ行こうぜ。
12 வருஷத்துக்கு முன்னாடி நைன் டெயில்டு ஃபாக்ஸ் ஒன்று கொனஹா வில்லேஜ், அதாவது லீஃப் வில்லேஜ் அட்டாக் பண்ணுச்சு. அதை தடுக்கிறதுக்கு 4வது ஹொக்காகே, அதாவது மினாட்டோ, அப்புறம் அவரோட ஒய்ஃபான குஷினா 2 பேரும் அவங்க உயிரை இழந்தாங்க. அதே நேரத்தில் அந்த பீஸ்ட்டை, அந்த நைன் டெயில்டு பீஸ்ட்டை அப்போ தான் பிறந்திருந்த அவங்களோட மகனான NARUTO உடம்புக்குள்ளே தான் அடைச்சி வச்சாங்க. ஆனால் அந்த லீஃப் வில்லேஜே அவனை ஒரு மான்ஸ்டராக தான் பார்த்துச்சு. அதனால தான் அவன் தனிமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். NARUTO கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றான். ஆனால் எல்லாரும் அந்த ஊரில் அவனை ஒதுக்கி வைக்கிறாங்க. இது காரணம் அவன் கெட்டவன் கிடையாது. ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிற பீஸ்ட்டை நினச்சி எல்லாரும் பயப்படுறாங்க. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா, ஏதாச்சும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த சேட்டையை பண்ணி எல்லாரோடைய கவனத்தையும் ஈர்ப்பான். அவனுக்கு உண்மையான உறவுன்னு மொத கிடச்சது யாருன்னா இருக்கா சென்சே. அவனோடைய மாஸ்டர் ஒருத்தர் தான், டீச்சர். அவர் தான் வந்து அவனோட அப்பா மாதிரி அவனை பார்த்துக்கிறாரு. அவருக்கு தெரியும் நருட்டோவோட சிரிப்புக்கு பின்னாடி எவ்வளோ வலி இருக்குது அப்படின்னு. அதனால் நருட்டோவோட கனவை அவர் கனவாக பார்த்தாரு. மொத மொத ஒருத்தர் NARUTO மேலே ரொம்ப பாசம் காட்டுறாரு. NARUTO அவரோட பேசிக்கான நிஞ்சா அகாடமியை வந்து கிராஜுவேட் பண்ணுறாரு. அங்கேருந்து முடித்து சூனின் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறக்காக வராரு. அங்கே பல போட்டிகள் அவருக்கு இருக்குது, பல தடைகள் இருக்குது. அங்கே முக்கியமாக காரான்னு ஒருத்தன் ஒரு சாண்ட் வில்லேஜ்லேருந்து வந்தவன் நியர்லி நருட்டோவை கொல்ற லெவலுக்கு போயிட்டான். அவன்கிட்டையும் ஒரு டெய்ல்டு பீஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு டீம் 7ன்னு ஒரு டீம் கிடைக்கிறாங்க. அதை மென்டார் பண்ணுறது கக்காஷி சென்சே, அதுக்கப்புறம் அவருடைய டீம்மேட் சாக்குரா, அதுக்கப்புறம் சாசுகே. NARUTO Sasuke 2 பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சளைச்சவங்களே கிடையாது. 2 பேரும் செம்ம பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பயங்கரமான போட்டியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அதை தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு பாண்ட் இருக்குது. 2 பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஆனால் அது பெருசாக வெளியே காமிச்சிக்கிட்டது கிடையாது. NARUTO என்றைக்கும் சாசுகே விட்டு கொடுத்ததில்ல. சாசுகே என்றைக்கும் NARUTO விட்டு கொடுத்ததில்ல. சாசுகே அவருடைய பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, இன்னும் அதிகமாக நிறைய விஷயத்த கற்றுக்கணுன்னு, பவர்ஃபுல்லாக ஆகணுன்றதுக்காக இந்த டீமை விட்டு வெளியே போகிறாரு. காட்டுக்குள்ளே போகிறாரு. அப்போ NARUTO போகாதன்னு சொல்லி தடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் நருட்டோவால் தடுக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக உன்னை இன்னொரு நாள், ஒரு நாள் உன்னை திரும்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன், திரும்பி எங்களோட சேர்த்து வைப்பேன் உன்னை அப்படின்னு சொல்லி NARUTO promise பண்ணுறாரு.
ஜிராயா அவருடைய மாஸ்டர், அதாவது நம்ம நருட்டோவுடைய மாஸ்டர், அவர் கூட ட்ரைனிங் எடுக்கிறாரு. ஜிராயா தான் ஈவன் மினாட்டோ, அதாவது நருட்டோவோட அப்பாவுக்கும் அவர் தான் மாஸ்டர். ஜிராயா கூட சேர்ந்து நிறைய ட்ரைனிங் எடுக்கிறாரு. அவருக்குள்ளே இருக்கிற அந்த பீஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிறாரு. அதோடைய பவரை யூஸ் பண்ணுறாரு. அதனால் இன்னமும் ரொம்ப பவர்ஃபுல்லாகிறாரு. NARUTO அந்த டெய்ல்டு பீஸ்ட்டை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுற பவர் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நிறையா பவரை கற்றுக்கிறாரு. முக்கியமாக அதில் டோடு சேஜோடைய பவர், அதில் சேஜ் மோட் அப்படின்ற ஒரு பவரை மாஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஈவன் ஜிராயா அந்த டைமுக்குள்ளே இறந்துடுறாரு. அதுக்கப்புறமும் NARUTO சுத்தமாக அவரோடைய ட்ரைனிங்கை ஸ்டாப் பண்ணலை. எவ்வளோ தூரம் ட்ரெயின் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ட்ரைனிங் பண்ணுறாரு. அந்த சேஜ் மோடையும் மாஸ்டர் பண்ணி அதை அன்லாக் பண்ணுறாரு. ரொம்பவே பவர்ஃபுல் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தான் the fourth great ninja war ஆரம்பிக்குது. அதை ஆரம்பித்து வச்சது ஒபிட்டோ. அக்கட்சுக்கின்னு ஒரு டீம் இருக்குது. அவங்க இருக்க எல்லாருமே வில்லன்ஸ். வில்லன்ஸ்ன்னு சொல்கிறத தாண்டி புரோக்கன் ஹீரோஸ்னு சொல்லலாம். முக்கியமாக ஒபிட்டோ. ஒபிட்டோ பற்றி இன்னொரு வீடியோ தனியாக பார்க்கலாம். அதே டீமில் தான் நம்ம இட்டாச்சியும் இருக்கார். அவரை பற்றி இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். அந்த டீம் ஃபுல்லாகவே வில்லன்ஸ் இருக்காங்க. அந்த டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மொத்த உலகத்தையும் அழிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு தான் இருக்காங்க. மொத்தம் எல்லாருக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்கும். அந்த ரீசன் எல்லாம் ஒன்று சேர்ந்து அக்கட்சுக்கின்னு சொல்லி ஒரு வில்லன் டீம் ஆகி இந்த மொத்த உலகத்துக்கு எதிராக நிற்கிறாங்க. அதை லீட் பண்ணுறது ஒபிட்டோ உச்சிஹா. இதில் ஒபிட்டோ வேற மடாரா உச்சிஹாவை உயிரோடு எடுத்துகிட்டு வராரு. ரீஅனிமேஷன் ஜுட்சு மூலமாக மடாரா உயிரோடு வராரு. மடாரா, டார்க் ஜெட்சு இவங்கெல்லாம் சேர்ந்து 10 டெயில்ஸை சம்மன் பண்ணுறாங்க. அந்த 10 டெயில்ஸை வச்சு காகுயா ஒட்சுசுகி அவங்க தான் ஸ்ட்ராங்கஸ்ட்டு. எல்லாருக்கும் மொத்த நிஞ்சா வேர்ல்டுக்கே அவங்க தான் காடு. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்கள எடுத்துகிட்டு வராங்க. அவங்களே ஒரு ஈவிலாக தான் காமிச்சிருப்பாங்க. அவங்களும் இந்த உலகத்தை மொத்தமாக அழிக்கணும்னு தான் நினப்பாங்க. ஆனால் அக்கட்சுக்கியை தோக்கடிச்சு, மடாராவையும் தோக்கடிச்சு, டார்க் ஜெட்சுவையும் தோக்கடிச்சு, எல்லாரையும் தோக்கடிச்சு, கடைசியில் காகுயா அந்த காடு கூட சண்டை போட்டு அந்த காடஸையும் தோக்கடிச்சு இந்த மொத்த உலகத்தையும் காப்பாற்றுறது NARUTO. NARUTO மட்டும் கிடையாது, அவருடைய மொத்த டீமே தான். சாக்குரா, சாசுகே இவங்க எல்லாருமே இல்லை அப்படின்னா நடந்திருக்காது. அவங்க மட்டும் கிடையாது, முக்கியமாக அவங்க 3 பேர். அதை தாண்டி இந்த மொத்த உலகமே தான் சண்டை போட்டுச்சு. மொத்த நிஞ்சாஸ், உலகத்தில் இருக்க எல்லா நிஞ்சாஸும் சண்டை போட்டாங்க. அதில் நிறையா பேரோட உயிரும் போச்சு. அதுக்கப்புறம் அந்த சண்டை முடிஞ்ச உடனேவே நருட்டோக்கும் சாசுகேக்கும் ஒரு சண்டை நடக்குது. அதில் 2 பேருக்கும் ஒரு ஒரு கை போயிடுது. நருட்டோக்கு ஒரு கை போயிடுது, சாசுகேக்கு ஒரு கை போயிடுது. ஏன்னா 2 பேரும் அவங்களோட மேக்ஸிமம் பவரில் சண்டை போடுறாங்க. நம்ம NARUTO அசுரா ஃபார்மில் சண்டை போடுறாரு, நம்ம சாசுகே இந்திரா ஃபார்மில் இருக்கார். 2 பேருமே ஒரு ஒரு காட்ஸ், அதாவது ஹகரோமாவுடைய 2 பசங்க. 2 பேரும் அவங்களுடைய மேக்ஸிமம் பவரில் இருக்காங்க. அதாவது இப்போ வரைக்கும் பயங்கரமான சண்டை நடக்கிறதுனால 2 பேருக்கும் ஒரு ஒரு கை போயிடுது.
அதுக்கப்புறம் தான் சாசுகே எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் NARUTO நம்ம ஹினாட்டாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் யாரை இந்த மொத்த ஊரும் ஒதுக்குச்சோ, யாரை வந்து பார்த்து பயந்துச்சோ, யாரை தனிமையில் தள்ளுச்சோ, இந்த மொத்த வில்லேஜும் அந்த ஒருத்தனை கொண்டாட ஆரம்பிச்சிச்சு. அந்த ஒருத்தன் NARUTO. அதுக்கப்புறம் அந்த லீஃப் வில்லேஜோடைய 7th ஹொக்காகே வாரான், அந்த வில்லேஜோட தலைவனாரான். நருட்டோவோட கனவு அந்த இடத்துல நினைவாகுது. அதுக்கப்புறம் நருட்டோக்கு ஒரு பையன் பிறக்கிறான் பொருட்டோன்னு. அவனை பற்றிய கதையை தான் போருட்டோ the next ஜென்ரேஷன்ஸ்னு தனியாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நருட்டோட இன்னொரு மோடையும் காமிச்சிருப்பாங்க, பேரியன் மோடுன்னு சொல்லி. அந்த மோடில் சண்டை போடுறப்ப தான் அவருக்குள்ளே இருக்கிற அந்த நைன் டெயில் ஃபாக்ஸ் இறந்து போகிறத காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நருட்டோக்கும் அவருக்குள்ளே இருக்க அந்த நைன் டெயில்டு ஃபாக்ஸ் அதை பீஸ்ட்டாக பார்க்காம அவரோட ஃப்ரெண்டாக பார்த்துருப்பாரு. அதுலேயே அந்த நைன் டெயில்டு ஃபாக்ஸ் அவருக்கும் அந்த நைன் டெயில் ஃபாக்ஸ்க்கும் இருக்கிற அந்த பாண்டை அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும் கிடையாது, NARUTO ஷிப்புடன்லேயுமே நிறைய இடத்துல காமிச்சிருப்பாங்க. முக்கியமாக அந்த ஃபாக்ஸ் இறந்து போகிற சீன் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் அவருக்குள்ளே இருக்கிற ஒரு பீஸ்ட்டாக பார்த்துருக்க மாட்டார், அவருக்குள்ள ஒரு ஃப்ரெண்டாக பார்த்துருப்பாரு. அப்படிப்பட்ட ஒன்று இல்லாமல் ஏதோ அவருக்குள்ளேயே ஒரு பாதி இல்லாமல் போன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவார். இன்னமும் NARUTO பற்றி சொல்கிறதா போயிட்டே இருக்கலாம், ஏன்னா கதை இன்னும் வந்துட்டே தான் இருக்குது. NARUTO பொறுத்த வரைக்கும் அந்த சீரீஸ்லேயே அந்த அனிமேலேயே ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்தா ஒரு ஒரு ஆளை பற்றியுமே அவ்வளோ நேரம் பேசலாம். ஒரு ஒரு கேரக்டருக்கும் இன்னும் டெப்த்தாக இருக்கும். NARUTO பற்றியுமே இன்னும் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது, நிறைய டெப்த்தாக. அதை தான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஊருக்குள்ளே சேட்டை பண்ணிட்டு திரிஞ்சிட்டு இருந்த ஒருத்தன், எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டிருந்த ஒருத்தன், மனசுக்குள்ள பல வலிகளையும் பல கஷ்டங்களையும் ஒரு கனவையும் சுமந்துட்டு இருந்த ஒருத்தன், அனாதையாக இருந்த ஒருத்தன் ஊருடைய தலைவனான கதை.